ஆ மா, உங்க பேர் என்ன?
மகா மகாலட்சுமி.
மகா, நான் கூட நீ எப்படி மெஹந்தி போடுவியோ என்னமோ நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். கையை கொடுக்கறதும் காலை கொடுக்கறதும். பரவாயில்ல, சூப்பராக பண்ணியிருக்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ சரி சரி. என்னம்மா ஊர்ல இருந்து கொண்டு வந்த ஆளு எப்படி நல்லா பண்ணிருக்காங்க தானே? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா பண்ணிருக்காங்கம்மா. இங்க உள்ளவங்க கூட மெகந்தி போடுறதுக்கு இந்த மெகந்திக்கெல்லாம் ஊருப்பட்ட காசு கேட்டிருப்பாங்க. பையன் வேற, அம்மா அவங்க சொல்ற இடத்தையே மெகந்தி போட ஆளை கூப்பிடலாமா கூப்பிடலாமான்னு சொல்லி, நான் இருப்பா அந்த பொண்ணு வருது வருது வருதுன்னு, அது நான் அவனா பறக்குறான். அதெல்லாம் முடியாது, நான் இங்க அவங்கள வர சொல்றேன் வர சொல்றேன்னு இருடா வந்து போடட்டும், அதுக்கப்புறம் பார்த்துட்டு பேசுவோன்னு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எம்மாடி உன் வருங்கால புருஷனுக்கு போன போட்டு சொல்லிருமா.
ம்.
எம்மாடி மெகந்திய போட்டு அசதி போட்ட அதே மாதிரியே மருமவளுக்கு இந்த மேக்கப்பு, அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு இந்த சேலை கட்டுறது, தலை சீவுறது, அதுவும் நல்லா சீரும் சிறப்புமா பண்ணி கொடுத்துரு. நாங்க நல்ல அமௌண்ட்டா கொடுத்துட்றோம். கையிலே வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்ச கதையா இம்புட்டு திறமை உனக்குள்ள இருக்குது. ஆனா உங்க அம்மா இதுக்கெல்லாம் விடாம போயும் போயும் இலை எடுக்கிறதுக்கு உன்னை கூப்பிட்டுக்கிட்டு அலையறாங்க. நான் போய் பாரு இந்த அக்கா பிடிச்சி போடு போன்னு போடுறேன். புள்ளைக்கு இந்த திறமை இருக்குது, இதுக்கு ஒரு கடையை வச்சு கொடுங்கன்னு. ஏங்க நம்ம ஊர்ல யாரு இதெல்லாம் மெனக்கெட்டு பண்றா? யாருமே இந்த மாதிரிலாம் செய்யறது இல்ல. ஆனா இந்த பிளைன்ஸ்ல பரவாயில்ல, இதுக்கெல்லாம் நல்ல அமௌண்ட் வாங்குறாங்கப்பா. ஆமாங்க, இந்த சைடுல ஊருப்பட்ட காசு கேட்டிருப்பாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் உனக்கு தைரியம் தான் அமுதா, எப்படியோ சம்பளத்தை சேர்த்து வாங்கிட்டேன். இன்னும் என்னக்கா, குளத்து வலையில முந்நூறு ரூபா தராங்க, இரநூறு ரூபாய்க்கு எவன் வேலை செய்வான்? அதுதான் பேசி விட்டேன். இந்த காலத்துல எல்லாம் வாயுள்ள புள்ளதாக்கா பொழைச்சிக்கோ. நம்ம பாட்டுக்கு பப்பப்ப பப்பப்பான்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை வச்சு இவங்க சம்பாதிப்பாங்க, இவங்கள வச்சு நம்ம எங்க சம்பாதிக்கிறது? ஓட்டாண்டியா தான் போகணும், கடனை வாங்கி கடனை வாங்கி. ம் அதுவும் சரிதான். கேட்டவும் இந்த ஆயிரம் ரூபாய் அதிகமா கிடைச்சிருக்கு, இல்லைன்னா இந்த ஆயிரம் ரூபாய் யார் தருவா? ம் ஆமாம்மா. சரிக்கா, நானும் வீட்டுக்கு போறேன். அந்த ஆளை தான் சமைக்க சொன்னேன், எனக்கு வரத்துக்கு லேட்டாகி போயிடும், உடம்புல அசதியா இருக்கும்னு. சமைச்சு வச்சிருக்காரு, இல்லை நான் நம்பி சமைக்கணுமான்னு தெரியல. ஆ சரி அமுதா, சரி நானும் போறேன். வீட்டில் துணிமணியெல்லாம் கடந்துச்சு, துவைக்கணும் போய். மருமவளை துவைக்க சொல்லலாம், ஆனால் நீங்கள் தான் நம்ம அதிசய மருமவளை பார்க்குறீங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு. மருமவ மட்டும் யாருமா, நம்ம புள்ள தானம்மா. ம் சரிதான் சரிதான், சரி போங்க, எனக்கு வேலை கிடக்குது. புள்ள இல்லைன்னு வீடே விரிச்சோடி கிடக்குது போ. ம் தனியா போறோம் தனியா போறோம், நாங்க தனியா உழ வைக்கிறோம் அப்படின்னு வச்சால பாத்துக்கட்டும். உடம்பு முடியலைனாலும் சரி, புள்ள உண்டானாலும் சரி, கூட ஒருத்தர் வேணும். நாங்க தனியா தான் உழ வச்சு ஆக்குவோன்றாங்களே, பாத்துக்கட்டும்.
உள்ள உண்டானா வாந்தி வரும், மயக்கம் வரும், தலை சுத்தும், ஒரு வேலை செய்ய முடியாது. எல்லாம் அனுபவிக்கட்டும், அப்பதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். நேமணியே கண்ணே மணியன்னு தாங்க வந்தா நம்மளே எகத்தாளம் கட்டுறாளுங்க. அவங்க ஆத்தங்கறி வரவும் உளுந்து உளுந்து சமைக்கிறாளுங்க. நமக்கு ஒரு வா சோறு போட்டிருப்பாளுங்க. பார்க்கட்டும். அம்மா, ஐயோ குடலை பரட்டிக்கிட்டு வருதே. அப்பா, நம்ம கண்டும் காணாத மாதிரி இருந்துக்கணும். ஐயோ தலையெல்லாம் சுத்துதே. என்னங்க?
என்னம்மா வேலை முடிஞ்சுதா?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. கூலி கொடுத்தாங்க, இந்தாங்க.
அட என்கிட்ட எதுவும் கொடுக்குற? நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நீ வச்சுக்க.
ஆட உங்க பாக்கெட்ல பத்து காசு இருக்காம இருக்குதுன்ட்டு தான் நான் வருத்தத்தில் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா என்ன வச்சுக்கவா, நீங்க வச்சுக்கிட்டு நான் கேட்கும்போது ஒவ்வொன்றா கொடுங்க. புடிங்க
அட வேணாம் பத்திரகாளி.
புடிங்கன்னு சொன்னேன், புடிங்க. ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, காசு எடுத்துட்டு போய் ரீசார்ஜ் பண்ணுங்க. தேடி சேர்த்த காசு போல் காதல் இருக்குதா, கொஞ்சமாக எடுத்துக்கோ கஞ்சமில்லடி. மருமகளே எந்திரிச்சிட்டியாமா?
ம்.
சரிம்மா, துணி எதுவும் ரூம்ல கிடந்தா எடுத்துட்டு வந்து போடுமா துவைக்கிறதுக்கு.
ஐயையோ, எதுக்கு உங்ககிட்ட துணியை கொடுத்துப்புட்டு கடைசியில் உங்க புருஷன்கிட்ட நான் பேச்சு வாங்குறதுக்கா?
என்னம்மா இப்படி பேசுற?
ஐயோ சாமி, இந்த வீட்டில் நீங்களே தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறீங்க. நான் ஒரு வேலையும் பார்க்கறது இல்லை.
என்னம்மா இப்படி பேசுற?
அம்மா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது?
ஐயோ, எனக்கு கோபமும் வரல ஒன்றும் வரல, போதுங்களா? வீட்டில் திங்கிற சோத்துக்காவது வேலை செய்யணும்ல, அதான் துணியெல்லாம் நானே துவைச்சிட்டேன்.
எம்மாடி என்னம்மா? என்னங்க என்ன ஆச்சு, ஏன் அவ அப்படி பேசிட்டு போற?
ஏமா சும்மா உட்காந்துக்கிட்டு வெட்டி கதை அடிச்சுக்கிட்டு இருந்தா போன பண்ணி அவன் ஃப்ரெண்டுக்கு. அதான் நான் வந்துட்டு சொன்னேன், ஏமா துணியெல்லாம் கிடக்கும், உங்க அத்தை வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு வாரா, அந்த துணியை எடுத்து போட்டு துவைக்கலாம்னு. அதுக்கு அந்த பேச்சு பேசிட்டு போகுது.
சப்பா, நானும் பல வாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டேன், வாய் அடக்குங்க வாய் அடக்குங்கன்னு. ஏன் தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல.
இங்க பாரு, நீயும் மனுஷிதான், உனக்கும் உடம்புன்னு எல்லாம் இருக்குது சரியா? உனக்கு மட்டும் இரும்புல அடிக்கல, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ வேலைக்கு போயிட்டு வீட்டுல சமைச்சிட்டு அங்க வந்து சமைச்சு எல்லா வேலையும் நீ தான் பாத்துக்கிட்டு இருக்க. ஒரு வேலை செஞ்சா என்ன குறைஞ்சா போயிட போகுது?
ஐயோ கடவுளே, பையனுக்கு தெரிஞ்ச இது பிரச்சனை தானே, ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னே தெரியல எனக்கு.
இங்க பாரு பத்திரகாளி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எதையுமே சூட்டோட சூட்டா சொல்லி முடிக்கணும். நீ பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்ப, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தானே கவ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு என்ன?
அட கடவுளே, ஏங்க இப்படி பண்றீங்க? பையன் என்ன நினைப்பான் நம்மளை பத்தி?
யார் வேணாலும் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டா அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் பொண்டாட்டி நலனும் முக்கியம்.
வாக்கா வாக்கா. தங்கம் தங்கம் எல்லாரும் வந்துட்டாங்க, சாப்பாடு எடுத்து வை.
ஆ எடுத்து வைக்கிறேன்.
இருக்கா சாப்பிடலாம். ஏமா போய் ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறோம்.
நானும் அங்கேயே கை கழுவுனால போதியா? நான் அந்த கை கழுவிட்டு வந்துடுறேன். பின்னாடி பக்கம் தண்ணி இருக்கும், போயிட்டு வாமா. ம் சரி. ஏக்கா பசிக்குதுக்கா. எனக்கும் தாண்டி பசிக்குது.
ஷோ, வாசம் சூப்பரா வந்துச்சு தெரியுமா? குழம்பு சூப்பரா வச்சாங்க பெரியம்மா.
ஆமாண்டி, சூப்பராக வாசம் வந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க நினச்சாதான் கொடுப்பாங்க.
நமக்கு எப்பயும் பழைய சோறும் பக்கத்து வீட்டு குழம்பு வாசம் அப்படின்ற மாதிரி போக வேண்டியதான்க்கா.
ஏய் உமா, பூமாரி, நீ வந்துட்டீங்களா?
அண்ணி மெகந்தி போட்டீங்களா?
ஆ, மெஹந்தி எல்லாம் போட்டேன்டா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
எங்களுக்கும் மெகந்தி போடணும்னு ஆசை தான்.
அப்படியா? சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நீங்க அவங்களுக்கு மெகந்தி போட்டுட்டு அதுல மிச்சம் மீதி அந்த கோனுல ஒட்டி இருக்கும்ல, அதை கொண்டு வந்திருந்தா கூட நாங்க கைக்கு போட்டிருப்போம்.
அவ்வளோதானே, மெஹந்தி நான் வாங்கி தரேன், போதுமா? நாங்கள் எப்பயுமே யார் வீட்லேயாவது இந்த மருதாணி மெஹந்தி எல்லாம் போட்டாங்கன்னா அங்கே மிச்சம் மீதியெல்லாம் தூக்கி வெளியே வீசுவாங்க. இவ போய் அதெல்லாம் எடுத்துட்டு வருவா. நானும் இவளும் அதில் கொஞ்சோண்டு தண்ணி குழப்பி கைக்கு போடுவோம். ஷோ சரி விடுங்க, நான் இன்னைக்கு இன்னைக்கு வெளியே போகிற முடிஞ்சதுன்னா வாங்கிட்டு வரலாம், ஓகேவா? உங்களுக்கு போட்டு வர்றேன். வாங்க நீ சாப்பிடுங்க. பரவாயில்லையே, என் தம்பி பொண்டாட்டி விதவிதமா ஆக்கி அசதி போட்டாலே. என்ன ரெண்டு ஆளை தான் போட்டிருக்கேன்? ஆமா, உங்களுக்கும் தான் அங்க ஒரு புள்ள வந்திருக்கேன், அந்த பிள்ளைக்கும் தான். என்ன அப்புறம் உமா, பூமாரி, சந்தோஷ், அப்புறம் இவன் சின்னவன் எங்க? அவங்களுக்குலாம் இலை போடலையா? அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க. ஓ சரி சரி, சாப்பிட்டாங்கன்னா சந்தோஷம்.
திருச்சல் பிடிச்சவ அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இலை போட்டு சாப்பாடு கொடுக்குறாளா?
மகா, மகா, ஆ வாரேன்.
பொண்ணு வரும்க்கா, நீ சாப்பிடுக்கா.
இருக்கட்டும்பா, நம்ம ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம். அந்த பிள்ளைய விட்டுட்டு சாப்பிட்டா அந்த பொண்ணு எதுவும் நினைச்சுக்கும். வரட்டு வரட்டு, சாப்பிடுறேன். சாப்பிட கூப்பிடுறாங்க, வாங்க சாப்பிட போலாம். நாங்க சாப்பிட்டோம்.
நாங்க சாப்பிடல.
என்னது, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஏய் சாப்பிட்டோம்னு சொல்ல சொன்னேன்.
சொன்னேன்.
ஏய் ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? அதுவா, சாப்பிட்டு சாப்பிடல அப்படிதானே? எங்களுக்கு பசி இல்ல, நீங்க போய் சாப்பிடுங்க. ஓ, விதவிதமா ஆக்கி வச்சிருக்கிறத நாங்க சாப்பிடுறோம், பழைய சோறு நீங்க சாப்பிடுறீங்க அப்படிதானே? எப்பயுமே அதுதான். உங்க பெரியம்மாலாம் ஒரு மனுஷியா இருக்குது. உங்களுக்கு பழைய சோறு போடுறாளா? இன்னைக்கு அவளுக்கு சுடுசோறு திங்க விடாம பண்றேன்.
என்ன பண்ண போறீங்க?
பொறுத்திருந்து பாருங்கடா தங்கம். பழைய சோறு திங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு அவங்களுக்கும் காட்டிடுவோம். பெரியம்மா எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க?
இந்நேரத்துக்கு சாப்பிட்டு இருப்பாங்க. ராத்திரி சாப்பாடு தான் எட்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்களுக்குன்னு தனியா எடுத்து வச்சுக்குவாங்க, அதுலதான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஓஹோ, எல்லாத்துக்கும் போக தனியா எடுத்து வச்சுக்குவாங்களா? அப்படி ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு எடுத்து வச்சது போக தான் மற்ற எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ம், மகாராணி அந்த வேலை பண்றாங்களா?
ம், இன்னைக்கு இருக்குது. வா மகா வா, வந்து சாப்பிடு. இப்படி விதவிதமா ஆக்கிட்டு தினமும் அந்த பிள்ளைங்களுக்கு பழைய சோறு போடுறாளே, இவெல்லாம் மனுஷியா? என்னம்மா உன் வீட்டுல இந்த சோறெல்லாம் கண்டதே இல்ல போல இருக்கு, காணாத கண்டதை இப்படி பாக்குற? இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் உன் ஊர்ல நீ பாத்துட்டு கூட மாட்ட. நல்லா சாப்பிடு. தங்கம், அவங்க ஒன்றும் ஒன்றும் இல்லாதவங்க கிடையாது. அவங்களுக்குன்னு ஊட்டியில சொந்த வீடு இருக்குது, கொஞ்சம் நிலமெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க.
அவ கிடக்குறா லூசு கலத, நீங்க சாப்பிடுங்க.
எல்லாத்தையுமே எகத்தலமாவ பேசிட்டு இருக்க, ராத்திரி நீ எப்படி சாப்பிட்றேன்னு பாக்குறேன். என்னன்னு தெரியல, இன்னைக்கு எது சாப்பிட்டாலும் குடலை புரட்டிக்கிட்டு வருதே. அம்மா. என்னங்க மகா போன் பண்ணால?
ஆ, மதியானம் சாப்பிடும்போது போன் பண்ணாமா, ஏதோ மெகந்தி போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னா.
ஆ ஆமாங்க, அப்புறம் சாயங்காலம் போன் பண்ணி கேட்டேன், என்னம்மா சொன்னாங்க மெகந்தி போடுறதுக்குன்னு. எல்லாரும் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்கு, இந்த மாதிரி நீங்கள் போடுவீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படி இப்படின்னு சொன்னாங்களாம். பெருமையாக பேசுனாங்களாமா.
ஓஹோ,
அதுவும் இல்லாமல் இந்த மீனா வேற இம்புட்டு திறமையை வச்சிருக்கா, புள்ளைய போய் இலை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு காட்டுலையும் மேட்லையும் ஏற வச்சு இறங்க வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காக்கா, புள்ளைய ஒழுங்கா இந்த இதுக்கு சேர்த்து விடுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதெல்லாம் எதுக்குமா குடும்பத்துக்கெல்லாம் அந்த இதெல்லாம் சரிப்பட்டு வராது, மேக்கப்பு போட்டுக்கிட்டு திரியறதெல்லாம்.
ஏங்க இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அதைத்தான் போடுதுங்க, அதுக்கு ஒரு கடகனியை வச்சு கொடுத்தா அவ பொழப்பு ஓடிடும்ல.
பாப்போம் பாப்போம்.
ஐயோ உடம்பு ரொம்ப முடியலையே, தலையெல்லாம் சுத்துது. ஐயோ அம்மாவுக்கு அதை ஃபோன் பண்ணி பேசுவோம். இவரும் வேற இவ்வளோ நேரம் ஆளை காணோம். ஐயோ அம்புட்டு நேரம் சும்மா உட்காந்துருப்போம், போன் வராது. சாப்பாடு எடுத்து வாயில வச்சாதான் போன் வரும். யாருன்னு தெரியலையே. யாரு? ஆ நம்ம புள்ளதான். எம்மாடி மல்லிகா, என்னம்மா பண்ற? அம்மா உடம்பு ரொம்ப முடியலம்மா. என்னம்மா என்னம்மா ஆச்சு? காலையில இருந்து குடல புரட்டிட்டு வாந்தி வந்துட்டே இருக்குமா, தலை சுத்துது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலம்மா. ஐயோ என்னம்மா நீ, அதுக்கு தான் நான் இருந்துட்டு வரேன்னு, நீ தான் போம்மா, இவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க வைப்பாங்க அப்படி இப்படின்ட்டு. ஸோ கசாயம் எதுவும் வச்சு குடிச்சா பரவாயில்லையே, நான் சொல்ற கசாயம் வைக்கிறியா? இல்லம்மா என்னால முடியலம்மா, எந்திரிச்சு நட்டமா கூட இருக்க முடியல, கொமட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்குமா காலையில இருந்து. ஐயோ என்னம்மா நீ, பகல்ல எதுவும் சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் வேலையெல்லாம் விட்டு விட்டு பஸ் ஏறியாவது வந்திருப்பேன். மாப்பிள்ளை வந்திருக்காரா என்ன? பக்கத்துல இருக்காரா என்ன? இல்லம்மா என்ன இவரை காணுமா. ஐயோ வேலையை என்னமோ தெரியலையே மாப்பிள்ளைக்கு. இதுக்கு தான் சொன்னேன் இங்கே இரு இங்கே இரு, அவங்க கூப்பிடுறாங்க அவங்க வர சொல்றாங்க வர சொல்றாங்கன்னு. இப்போ உடம்பு முடியல, உங்க அத்தை பக்கத்துல இருக்காங்களா என்ன? நானும் வாமிட் எடுத்துட்டே இருந்தேம்மா, பக்கத்துல தான் உட்காந்துருந்தாங்க. என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலம்மா, என்னால முடியலம்மா. இவங்களாம் என்னதான் மனுஷியோ, ஆயிரம் கோபதாம இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல அவங்க வீட்டு வாரிசு தானே சுமக்கிறேன்னு ஏதாவது பாக்குறது இல்ல. ஷோ சரிம்மா, நான் கொஞ்சமா மெல்லமா எந்திரிம்மா. எந்திரிச்சு கொஞ்சம் சுடு தண்ணியும் கொஞ்சம் சீரகம் போட்டு நான் சொல்றதெல்லாம் போட்டு கசாயம் வச்சு குடிமா. எந்திரிம்மா. என்னால நட்டமாவே எந்திரிக்க முடியலம்மா.
மசக்கியா இருக்கும்போது அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. விடிஞ்சா கூட பரவாயில்லையே, இந்நேரத்துக்கு இங்க இருந்து பஸ்ஸும் இல்லை, நடந்தும் வர முடியாது. அட கடவுளே, என் பிள்ளைக்கு இப்படியா ஆகணும். சரிம்மா, எலுமிச்சம்பளம் எது இருந்தா பாரு, பக்கத்துல இருந்தா அது கொஞ்ச நேரம் மோந்து பாருமா, கொஞ்சம் வாந்தி வருது நிக்கும். அது டாக்டர் தான் மாத்திரை கொடுத்தாருல, அந்த மாத்திரை போட்டியே? மாத்திரை தீந்து போச்சுமா. ஐயோ கடவுளே, இதுக்கு தான் நான் சொன்னேன் அன்னைக்கே அதிகமா இருந்தாலும் வாங்கு வாங்கு வாங்குன்னு. நான் காசு தரேனாலும் நீ கேட்கறதும் இல்லை. உனக்கு கஷ்டம் வேணாம் கஷ்டம் வேணாம் மாத்திரையே பதினஞ்சு நாளைக்கு வாங்கினேன். இப்ப பாரு மாத்திரை இல்லை வேற. மாப்பிள்ளை கிட்டயே சொல்லி விட்டுருக்கலாம்ல, இல்லைன்னா வாங்கியிருக்கலாம்ல. என்னால முடியலம்மா. சரிம்மா அழாத, இந்த அம்மா உடனே வாரம்மா. ஏதாவது வண்டியை பிடிச்சாவது ஏதாவது லாரி கீது போகும், காயிலோட ஏத்திட்டு போய் நான் அந்த வண்டியிலேயாவது வாரேன். அழாத, இந்த வாரேன் அம்மா. வாமா. பிள்ளைய விட சோறா முக்கியம். சோறு கிடக்கட்டும், போய் முதல்ல பிள்ளைய பார்ப்போம். டிவி ஆஃப் பண்ணிவிட்டு போவோம். எப்படியும் இப்ப டீ லோடு ஏற்றிக்கிட்டு ஃபேக்டரி வண்டி போகும்ல. சரி, அந்த வண்டிக்கு போனோம்னா அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று போயிடலாம்.